Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
பொள்ளாச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டதை கண்டித்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடன் திமுக கவுன்சிலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. பொள்ளாச்சி பாலக்காடு சாலை, உடுமலை சாலை, மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனி நபர் ஒருவர் வழக்கு தொடர்ந்துள்ளார். இதனையடுத்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உடுமலை சாலை, கோவை சாலையில் உள்ள நடைபாதைகளை ஆக்கிரமித்துள்ள கடைகளை அப்புறப்படுத்தினர். மத்திய பேருந்து நிலையம் அருகில் வணிக நிறுவனங்களில் வைக்கப்பட்டிருந்த பெயர் பலகைகள் மற்றும் முன்புறம் அமைக்கப்பட்டுள்ள கூரைகளை பொக்லின் எந்திரம் மூலம் அப்புறப்படுத்தினர். இதனால் லட்சக்கணக்கில் செலவு செய்து வைக்கப்பட்டிருந்த பொருட்களை அதிகாரிகள் அகற்றியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்குள்ள 20வது வார்டு திமுக கவுன்சிலர் பாலமுருகன் மற்றும் வியாபாரிகள் நெடுஞ்சாலைத்துறையினர் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து வியாபாரிகள் கூறுகையில், சாலைகளை ஆக்கிரமித்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் கடைகள் அமைக்கப்படவில்லை. இதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் தொடர்ந்து அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு இருப்பதாக கூறி இடையூறு ஏற்படுத்தி வருகின்றனர். இதனால் லட்சக்கணக்கில் செலவு செய்து வைக்கப்பட்டிருந்த பொருட்களை சேதப்படுத்துவதால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. மேலும் வியாபாரமும் இல்லாமல் மிகவும் நஷ்டமடைந்து வருவதாக வேதனை தெரிவித்த வியாபாரிகள் இந்த முயற்சியை அதிகாரிகள் கைவிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். பின்னர் திமுக கவுன்சிலர் போலீசார் அதிகாரிகள் நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி கால அவகாசம் வழங்கப்படும் என்று உறுதி அளித்ததைத் தொடர்ந்து வியாபாரிகள் கலைந்து சென்றனர். ஆளுங்கட்சி திமுக கவுன்சிலர் அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பொள்ளாச்சி மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசப்படுகிறது.